ஏற்படுவது. இங்கிருந்து வரும், இன்வர்டு இல்ல, வெளியில வரும். ஆனந்தமானேன்றாருங்க அவரு. அந்த அந்த ரெக்கார்டிங்ல சொல்றாரு, நான் ஆனந்தமாக இருந்தேன். என்ன பண்ணீங்க? ஆஹ் நான் வந்து ஏவுகணையை விட்டேன், அக்கினி விட்டேன், உலகத்துல அணு ஆயுதத்தை வந்து தயார் பண்ணேன், எல்லாம் பண்ணேன். ஆனா அதெல்லாம் என் டீம் ஒர்க்கு, அதெல்லாம் இந்தியாவை காப்பாத்துற ஒரு ஒரு முயற்சி தான், அறிவியல் முயற்சி தான். ஆனா அப்போ அதெல்லாம் அழிவுங்க, என் மனசுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கலீங்கன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருங்க அந்த வீடியோல. உனக்கு எது மகிழ்ச்சியா கொடுத்தேன்? என் என் ஃப்ரெண்டு ஒரு நாள் என்னை கூப்பிட்டான், நான் போனேன். கலாம் எப்படி நூத்தி இருபத்தஞ்சு, மத்ததெல்லாம் முப்பத்தாறு நாற்பது தாங்க, இது நூத்தி இருபத்தஞ்சு அளவு நம்ம க ஏவுகணை. நூத்தி இருபத்தஞ்சை விட்ட, மத்ததெல்லாம் முப்பத்தி நாலு முப்பத்தாறு, ரஷ்யால முப்பத்தாறு நாற்பத்தெட்டு அவ்வளவுதான். இது நூத்தி இருபத்தஞ்சு நம்முடைய ஏவுகணை. நூத்தி இருபத்தஞ்சு அந்த கெப்பாசிட்டிக்கான விஷயத்தை எப்படி நான் எப்படிப்பா போட்ட அப்படின்னு உடனே ஃப்ரெண்டு கிட்ட சொன்னாராம், அதை நான் பயன்படுத்தின உலோகம் இருக்குல்ல, அந்த உலோகம் லைட் வெயிட்டான உலோகம், அதெல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள என்ன எவ்வளவு வேணாலும் சேட்டலைட் வச்சு அனுப்பலாம். அது போட்ட உடனே அவர் அவர்கிட்ட சொல்றார், அந்த உலோகம் ரொம்ப மெட்டீரியல், ரொம்ப தின்னான மெட்டீரியல், இதுக்காக ஏதாவது ஒண்ணு செய் அப்படின்னு சொல்லி, இதாங்க சிந்தனை. அவனை கூட்டி அவரை கூட்டிட்டு போயிட்டு போலியோ அட்டாக் ஆயிருக்கக்கூடிய குழந்தைகளுடைய இல்லத்துல கொண்டு போய் விட்டாராம். இப்ப நானும் நீங்க நடக்கிறோம், நர்த்தகி ஆடுகிறார், நான் நின்று பேசுகிறேன், நமக்கு கால்கள் உண்டு. கால்கள் இல்லாமல் மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு வலியானது. நீங்க செருப்பு போட்டிருக்கிறீங்களா, அந்த செருப்பு வந்து முப்பது முந்நூறு கிராமுக்கு மேல அந்த ரெண்டு செருப்பும் போட முடியாதுங்க உங்களால. ஒரு கிலோ ஷூ போட்டுருவீங்களா? எவ்வளவுக்கு எவ்வளவு குறையுதோ வெயிட் அவ்வளவுக்கு அவ்வளவு ஜாஸ்தி விலை. ரொம்ப லைட் வெயிட்டான ஷூ தான் அதிக விலை. அவர் சொன்னார், நீ பார்த்திருக்கிறியா இந்த பையனை, அந்த பையனுடைய காலில் போட்டிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த கேலிபர் ஷூ, அந்த ஷூ அந்த ஷூ வந்து மூன்றரை கிலோ. அதனால அந்த குழந்தைகள் நீங்க பாத்திருக்கீங்களா, இப்படி நடக்காது, இப்படி எடுத்துட்டு தான் நடக்கும். ஏன்னா வெயிட், இடுப்புல வெயிட் இருக்க தாங்க முடியாது, அதை அப்படி தாங்கிட்டு நடப்பாங்க. பார்த்து இதுக்கு ஏதாவது செய் அப்படின்னு போயிட்டாராம். நான் உட்கார்ந்து அந்த ஏவுகணை செய்த அந்த மெட்டல்ல முந்நூறு கிராமுக்கு நான் கேலிபர் ஷூ செய்தேன், த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ். அந்த குழந்தைகள் அதை போட்டுட்டு நடக்கிறதோ ஓடுறதோ சைக்கிள் ஓட்டுறதோ நான் பார்த்தேன். என் வாழ்க்கையில் நான் ஏவுகணைகள் தயாரித்ததை விட அதிகமான சந்தோஷத்தை அடைந்தேன் என்று சொன்னார். அப்ப எனக்கு அவர் வைரமா தெரிஞ்சாருங்க. இந்த சமூகத்திற்கு நாம் எதை தருகிறோம், நம்மை நாம் எப்படி பார்த்துக் கொள்கிறோம். நான் எப்பவுமே சொல்றேன் சொல்றேன் ஒரு ஒரு யோகா டீச்சர் கிட்ட யோகா கத்துக்கிற ஒருத்தன் சொன்னா, குருவே உங்களிடத்தில் நான் யோகா கற்றுக்கொள்கிறேன், நான் சந்தோஷமாக இருப்பேனா?
குருநாதர் சொன்னார், நீ யோகா கற்றுக்கொண்டால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சந்தோஷமாக இருப்பார். நீ டார்ச்சர் பண்ண மாட்ட அடுத்தவங்களை, நீ அமைதியா இருப்ப. என் சிந்தனை என்ன ஆகும், என் புத்தி என்ன ஆகும், என் அறிவு என்ன ஆகும் என்றால், இது வைரமானால் அது ஜொலிக்கின்ற அந்த வெளிச்சத்தில் இந்த உலகம் வெளிச்சமாகும். அதனால் கல்லை வைரமணி ஆக்குவோம், கவனமாக இருப்போம். பகவத்கீதை நிறைய இருக்கு. நான் நேத்து கூட உபநிஷதங்களை வாங்கிட்டு போனேன், நிறைய இருக்கு. ரிக்யஜுர் சாமம் அதர்வனம் எல்லாம் போட்டு பத்து உபநிஷதங்களும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு புத்தகம் பெருசா இருக்கு. இவ்வளவு பெரிய புக்கு எடுத்துட்டு போன, சூப்பரா இருக்கும், ஏதாவது செய்தி இருக்கும், படிக்கலாம். பைபிள் திருவிவிலியம் இப்பொழுது மொழிபெயர்ப்பு ரொம்ப அழகா வந்திருக்கு. முதல் ஆறுமுக நாவலரிலிருந்து மாறுபட்டு சில வார்த்தைகளை அவர்கள் சரி செய்து இப்பொழுது வெளியிட்டு இருக்கிறார்கள். குரான் பிரமாதமா வந்திருக்கு. வாசிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நான் யோசிச்சேன். கிருஷ்ணன் இருக்கான்ல, கிருஷ்ணன் அவன் பகவத்கீதை சொன்னதா பகு பதிவா இருக்கு இல்லையா? யாருக்கு சொன்னா? யாருக்கு சொன்னா? அர்ஜுனனுக்கு சொன்னான். அப்படியா? அர்ஜுனன் மட்டும்தான் அதை கேட்டானா? வேற யாரும் கேட்கலையா? காதலியா சொன்னா? இல்ல, போர்க்களத்துல நின்னு சொல்றான். சரி, பின்னால அவனுக்கு மட்டும் தான் கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதை தவிர்த்து ரெண்டு பேர் மகாபாரதத்தில் பகவான் சொன்ன பகவத்கீதையை ரெண்டு பேர் கேட்டாங்க. ஒன்று சஞ்சயன், இன்னும் ஒன்று திருதராஷ்டிரன். சஞ்சயன் அப்படியே பார்த்து சொல்றான், சொன்னதை அப்படியே திருதராஷ்டிரன் கேட்கிறான். நான் கேட்கிறேன், சொன்னது ஒரே பொருள்தான், அர்ஜுனனுக்கு புரிந்தது போல் திருதராஷ்டிரனுக்கு புரிந்ததா? எல்லா சொல்லும் எல்லோருக்கும் புரிந்து விடுவதில்லை. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையை செதுக்கி மிக நல்ல நேரங்களாக நல்ல விஷயங்களாக எடுத்துக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நம்முடைய அலர்ட்னஸ் தான் தரும். நாம அலர்ட்டா இருக்கணும். நம்முடைய அலர்ட் இருக்குதா? இப்ப குழந்தைகள் இருக்கிறீர்கள். நான் இங்க இங்க என்ன தெரியுமா வியப்பா பாக்குறேன், இந்த இந்த நாற்பத்தி ஐந்தாவது புத்தக திருவிழாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்தை சொல்றேன். நானும் நிறைய பல காலமா வரேன். பேண்டமிக் பீரியடுங்க, பேண்டமிக் பீரியட் முடிச்சு வந்திருக்கிறோம். இந்த புத்தக திருவிழாவை நடத்துகின்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். காய்ச்சலில் படுத்து எழுந்து வந்த மகனையோ மகளையோ அரவணைக்கின்ற தாய் தந்தையரை போல் அரவணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியில, புத்தக காட்சியில நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். வயது முதிர்ந்த ஒரு தொண்ணூறு வயது கிழவரையும் பார்த்தேன். அரும்பு மீசை, கையில இவ்வளவு புத்தகத்தை எடுத்துட்டு ஒரு இளைஞன் நடந்து வரான், அதையும் பார்த்தேன். நீங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படலாம் சார். புத்தகம் வாசிக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமாக அதிகமாக சமூகத்தில் வன்முறையும் குற்றங்களும் குறைந்து கொண்டே வரும்.
அற்புதமான விஷயம் அது. நான் இன்றைக்கு நிறைய குழந்தைகளை பார்த்தேன். இளைஞர்கள் எல்லாம் புத்தகத்தை அப்படி அடுக்கி வச்சுக்கிட்டு இந்த மிட்டாயெல்லாம் அடுக்கி வச்சுட்டு போறாங்களோ அப்படி ஆசையா நடந்து போற குழந்தைகளை பாரு. வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறீர்கள், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், பெண்கள், எத்தனை பெண்கள் அப்படி வந்து நின்னு புத்தகம் வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வயது இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது ஒரு கணக்கு தான். இப்ப வயதானவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அந்த வயதானவர்களை நம்ம ஒண்ணும் ஒண்ணும் குறையா மதிப்பிடுறது இல்ல. சின்ன குழந்தைகளை தூக்கி கொண்டாட வேண்டியதும் இல்ல. எல்லாம் அந்த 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 நேரத்திற்கு அவர்கள் சரியாக சிந்திக்கிறார்களா என்பதை மட்டும் பார்த்துக் கொள்ளுங்கள். அறுபத்தஞ்சு வயசு ஆண் ஒருத்தர் ஒருத்தர் கேவலமா நடந்துகிட்டார். நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஐயா அறுபத்தஞ்சு வயசாச்சு இப்படி நடந்துக்கிறீங்களே. அவன் பதில் பாருங்க சொன்னது, இந்த வயதில் எப்படி நடந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை, ஏனென்றால் இந்த வயதில் இதற்கு முன் நான் இருந்ததில்லை. அப்படிதானே எல்லாமே வந்துருமா? வயசானதுனால எல்லா நன்மைகளும் வந்து அப்படி இல்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், இந்த உலகம் நம்மை எப்படியேனும் தாழ்த்த வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கும். அதிலிருந்து எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறதுக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்றேன் நான். மார்டின் நவரத்ன லோவான்னு ஒரு அம்மா இருக்கு, தெரியுமா யாருக்காவது? தெரியும். ஸ்டெஃபி கிராஃபர் தெரியும் எல்லாருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஸ்டெஃபி கிராஃபனுடைய ஃபேன்ஸ் தான். மார்டின் நவரத்னோவா யாருக்கும் பிடிக்காது. அதுக்கு அதுக்கான அரசியல் நமக்கு தெரியும். அந்த அம்மா அழகா இருக்கும். அந்த மார்டினை ஏன் எனக்கு பிடிக்காதுன்னா, ஆடும்போது டென்னிஸ் இந்த இடத்துல ஒரு சவுண்டு கொடுக்கோங்க, அது அப்படின்னும். இப்ப நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், அவங்க இருமிக்கிட்டே இருந்தாங்கன்னா எனக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். இந்த ஸ்டெஃபி கிராஃபை தோக்குறதுக்காகவே இந்த அம்மா இப்படி பண்ணுது இப்படின்லாம் நான் கோச்சிக்கிட்டு இருந்திருக்கிறேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கும் போதெல்லாம் பயங்கரமா பார்ப்பேன் அந்த மேட்சஸ். இப்ப சமீபத்துல அந்த அம்மாவுடைய ஒரு பேட்டி பார்த்தேன். அந்த பேட்டியை உங்களுக்கு சொல்றேன். அந்த அந்த அம்மா சொல்றாங்க, என்ன வார்த்தை பாருங்க, என்ன நாற்பத்தி மூணு வயசாயிடுச்சு, இப்பவும் பேட் போட்டா அப்படி ராக்கெட் மாதிரி வருது. அதுக்கு ராக்கெட்னு பேருங்க, அந்த பேட்டுக்கு மட்டும்தான் ராக்கெட்னு பேர். நான் இப்போ இப்போ பார்த்தேன், என் பையன் சொன்னான், பிளேலிஸ்ட்னு போட்டா லதா மங்கேஷ்கர் பிளேலிஸ்ட்னு வருது, ஏ ஆர் ரஹ்மான் பிளேலிஸ்ட்னு வருது, சரியா, இளையராஜா பிளேலிஸ்ட் பிளேலிஸ்ட்னு வருது, யுவன் சங்கர் ராஜாவுக்கு மட்டும் ட்ரக்ஸ்ன்னு வருதுங்க. போதையம் அவனுடைய பாட்டு ட்ரக்ஸ்ன்னு வருது சார், அவ்வளவு போதையம்.
நான் நான் யோசிச்சு பாக்குறேன், எது எது அவர்களை எல்லாம் இப்படி இயக்குகிறது? எது இந்த ஃபயர் இருக்கே? ஒரு படம் எடுக்கிறாங்க, ஒரு ஒரு பாட்டு பாடுறாங்க, ஒரு சமையல் செய்யறாங்க, ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, அப்படி ஃபயர் இருக்குது அவங்க கிட்ட. மத்தவங்க எல்லாம் கன்சியூமர்ஸா தானே இருக்கிறோம். அது என்ன ஃபயர்? அது எப்படி நான் உங்ககிட்ட கடத்துறது? நான் ஒரு வார்த்தை சொல்றேன், we are all unique. அறுநூறு கோடி மக்கள்லையும் உங்ககிட்ட தான் இந்த முடி, தலைமுடி உங்ககிட்ட தான் இருக்கு. உங்க தலைமுடி, உங்க கண்ணு உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு, அது அடுத்தவங்க கிட்ட இல்ல. எல்லாம் ஃப்ரீயா கிடைச்சிருக்கு உங்களுக்கு. நீங்க யூனிக். இறைவன் பூமியில் குப்பைகளை எறிவதில்லை. We are all unique people. இப்போ மார்டின் நவரத்ன உள்ளவங்கிட்ட கேட்கிறாரு, நாற்பத்தி மூணு வயசாயிருச்சு உனக்கு, தோக்க மாட்டேங்கிற, பெரிய பெரிய இதெல்லாம் ஜெயிக்கிற, என்ன மேட்டர்னா உடனே அந்த அம்மா தந்த பதில் தாங்க உங்க எல்லாருக்குமே அந்த கல்லை வைரமணி ஆக்கின்ற அற்புதமான சொல். அவ சொல்றா, நான் என்னுடைய கோர்ட்டுக்கு வந்து நிற்கும் போது, என் கையில நான் ராக்கெட் எடுக்கும் போது, என்னை நோக்கி பாய்ந்து வரும் பந்திடத்தில் என் வயதை நான் சொல்வதில்லை. அவ்வளவுதான். என்னுடைய கோர்ட் அப்படிங்கிறது இது கிடையாதுங்க, இந்த லிமிடேஷன் கிடையாது. என்னுடைய கோர்ட் அப்படிங்கிறது இந்த கண்ணின் ஓரத்திற்கும் இந்த கண்ணின் ஓரத்திற்கும் மத்தியில் தான் இருக்கிறதுங்கிறான். என்ன கான்சென்ட்ரேஷன் அது! நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இந்த போல் வால்ட் இருக்குல்ல, உயரம் தாண்டுதல், கையில அவன் அந்த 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 கொம்பை கொண்டு வருவான். கொண்டு வந்துட்டு இப்படி பண்ணிட்டு காலை அப்படியே அடிச்சுட்டு இப்படி பாப்பான் பாருங்க. அங்கேயே ஃப்ரீஸ் பண்ணுங்க அந்த காட்சியங்கிற நான் ஃப்ரீஸ் பண்ணி கிராஃப் போடுங்க. உயரம் தாண்டுதல்ல அவன் வந்து அந்த கம்பி இருக்குல்ல, அந்த கம்பிக்கு கம்பியை தாண்டினா போதுங்க, கம்பி வைக்க மாட்டாங்க. அவனுடைய ஐயில இருக்கக்கூடிய அந்த எல்லைய காத்துல அவன் கோடு கிழிப்பாங்க. அவன் கம்பியில கிழிக்க மாட்டான், காத்துல கோடு கிழிப்பான் அவன். உசேன் போல்ட்ல ஓடுறாரு. உசேன் போல்ட் கடைசியா ஓடி வந்த அந்த காட்சியை, அந்த அந்த வேர்ல்டு ரெக்கார்டை போட்டு பாருங்க. அவன் கண்ணு எதை பாக்குதுன்ட்டு. நாமெல்லாம் யாரை பார்ப்போம் தெரியுமா? என்னை விட இன்னொருத்தங்க நல்லா பேசிடக்கூடாது, என்னை விட யாரும் நல்லா புகழ் பெற்றக்கூடாது, என்னை விட யாரும் படிச்சிடக்கூடாது, என்னை விட யாரும் சம்பாதிச்சிடக்கூடாது. பக்கத்துலதான் பாக்குறது. உசேன் போல்ட் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணதுக்கு காரணம் அவன் பக்கத்துல பார்க்க மாட்டான், அவன் டைம் போர்டை பார்ப்பான். டைம் போர்டு நைன் செகண்ட்க்கு உள்ள ஓடணும், அவ்வளவுதான். இதுதான் வேர்ல்டு ரெக்கார்டு. இவங்க எல்லாருமே ஓட மாட்டாங்கன்னு தெரியும், இவனெல்லாம் பார்க்க மாட்டான். டைம் போர்டை பார்த்துட்டு ஓடுறவன் உசேன் போல்ட். நம்ம கான்சென்ட்ரேஷன் எங்க இருக்கணுங்கிறது, நான் என்ன வேலை செய்கிறேனோ அந்த வேலையில என்னுடைய கான்சென்ட்ரேஷன் இருக்கணும். அவ சொல்றா, இதுக்கும் இதுக்கும் தாங்க என் கோர்ட்டு. அடுத்த ஒரு வார்த்தை சொன்னாங்க, என் என்னால் நான் சிலாகித்து போனேன். நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு அளவு உண்டு. நீங்க டூப்ளெக்ஸ்ல இருந்துக்கோங்க, நீங்க வந்து பிளாட்ல இருந்துக்கோங்க, நீங்க பங்களால இருந்துக்கோங்க, நீங்க இண்டிபெண்டன்ட் ஹவுஸ்ல இருந்துக்கோங்க, நீங்க எங்க வேணாலும் இருந்துக்கோங்க, அந்த இருப்பிற்கு ஒரு அளவு இருக்கு.
புத்தி இருக்குல்ல, அதுக்கு அளவே கிடையாதுங்க. அந்த ஸ்பேஸ் ரொம்ப பெரிய ஸ்பேஸ்ங்க. அது பாத்திரம், மிகப்பெரிய பாத்திரம் அது. மனதை அவ்வளவு விரிவாக வைத்துக் கொள்ளுகின்றவர்கள் வைரமாக ஜொலிக்கிறார்கள். அங்கே குப்பைகளை கொட்டி கொள்ளக்கூடாது. கிளியரா இருக்கணும், அந்த இடம் கிளியரா இருக்கணும். இப்படி சொல்கிறேன் என் அருமை தோழமைகளே, என் உறவுகளே, ட்ரீம் பிக், பெருசா யோசிங்க. Small aim is a crime. A P J, எனக்கு ஏபிஜே ரொம்ப பிடிக்கும். கலாம் அரசியல்லாம் விட்டுருங்க, அவரை பற்றி எந்த அரசியலையும் நான் நான் பேசுவதில்லை. அவரை ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம் தெரியுமா? அவர் ஒரு விஷயத்தை ஒரு ஸ்டேட்மெண்டா கொடுத்தாருங்க. ஒரு ஒருத்தங்கன்னா அப்படிதாங்க இருக்கணும். ஒவ்வொரு இப்ப முல்லை பதிப்பகத்துல இருந்து வந்திருக்காங்க, குமரன் பதிப்பகத்துல இருந்து இருக்கிறாங்க, அலையன்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க, ஐந்திணை இருக்கு, எமரால்டு இருக்கு, சந்தியா இருக்கு, பாரதி புத்தகாலயம் இருக்கு, பாரதி இருக்கு, ஆனந்த விகடன் இருக்கு, எக்கச்சக்கமா கிடக்குது. என்ன நோக்கத்தோடு வருகிறார்கள்? அவங்களுடைய உலகம் எவ்வளவு பெரியது, அவர்கள் எவ்வளவு பெரிய சிந்தனைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்ககிட்ட துணிச்சலா ஒரு விஷயத்த சொல்றேன் நான். நீங்கள் எந்த இந்த புத்தகம் வாங்குனீங்களா? போய் காசு கொடுத்து வாங்குனீங்க தானே? காசு கொடுத்தானே வாங்குனீங்க? நான் ஒண்ணு சொல்றேன், இந்த Parveensultana சொல்றேன், மனசுல எழுதி வச்சுக்கோங்க. எந்த புத்தகத்தையும் இந்த உலகத்தில் எவராலும் காசு கொடுத்து வாங்கி விடவே முடியாது. நீங்கள் வாங்கியதெல்லாம் அச்சு கூலியும் காகித கூலியுமே தவிர புத்தகத்தை உங்களால் விலை கொடுத்து வாங்க முடியாது. சிந்தனை எப்படிங்க வாங்குவீங்க? நானூறு ரூபாயில கிடைச்சிருமா அந்த சிந்தனை? புத்தகத்தை ஏன் நேசிக்கிறோம்? சிந்தனைகளை நேசிப்பதனால். நம்மை உருவாக்குகின்ற அந்த சின்ன கலாம் ஒரே விஷயம் சொன்னாருங்க. ஆக பெரிய நான் பட்ட சந்தோஷத்தின் ஆனந்தத்தினுடைய எல்லையை சொல்லிட்டு போனார். அதை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். ஆனந்தத்துடைய எல்லை சொல்றாரு. எனக்கு நான் தமிழ் படித்தவள், எனக்கு இந்த மொழிகளின் மீது இருக்கக்கூடிய அரசியலில் மிகுந்த கவனம் உண்டு. மகிழ்ச்சி என்பது வேறு, ஆனந்தம் என்பது வேறு. ஆனந்த கோஷம் என்பார்கள், சமஸ்கிருத சொல்ல உவகை. அது வேற வேற ஸ்டேட், அது மனநிலையே வேற. ஆனந்தமா இருக்கிறது வேற, மகிழ்ச்சியா இருக்கிறது வேற. மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து உட்செல்வது, ஆனந்தம் என்பது உள்ளிருந்து வெளிப்படுவது. இங்கிருந்து வரும், இன்வர்டு இல்ல, வெளியில வரும். ஆனந்தமானேன்றாருங்க அவரு. அந்த அந்த ரெக்கார்டிங்ல சொல்றாரு, நான் ஆனந்தமாக இருந்தேன். என்ன பண்ணீங்க? ஆஹ் நான் வந்து ஏவுகணையை விட்டேன், அக்கினி விட்டேன், உலகத்துல அணு ஆயுதத்தை வந்து தயார் பண்ணேன், எல்லாம் பண்ணேன். ஆனா அதெல்லாம் என் டீம் ஒர்க், அதெல்லாம் இந்தியாவை காப்பாத்துற ஒரு ஒரு முயற்சி தான், அறிவியல் முயற்சி தான். ஆனா அப்போ அதெல்லாம் அழிவுங்க, என் மனசுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கலீங்கன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருங்க அந்த வீடியோல.
உனக்கு எது மகிழ்ச்சியா கொடுத்தா? என் என் ஃப்ரெண்டு ஒரு நாள் என்னை கூப்பிட்டான், நான் போனேன். கலாம் எப்படி நூத்தி இருபத்தஞ்சு, மத்ததெல்லாம் முப்பத்தாறு நாற்பது தாங்க, இது நூத்தி இருபத்தஞ்சு அளவு நமக்கு ஏவுகணை. நூத்தி இருபத்தஞ்சை விட்ட, மத்ததெல்லாம் முப்பத்தி நாலு முப்பத்தாறு, ரஷ்யால முப்பத்தாறு நாற்பத்தெட்டு அவ்வளவுதான், இது நூத்தி இருபத்தஞ்சு நம்முடைய ஏவுகணை. நூத்தி இருபத்தஞ்சு அந்த கெப்பாசிட்டிக்கான விஷயத்தை எப்படி நான் எப்படிப்பா போட்ட அப்படின்னு உடனே ஃப்ரெண்டு கிட்ட சொன்னாராம், அதை நான் பயன்படுத்தின உலோகம் இருக்குல்ல, அந்த உலோகம் லைட் வெயிட்டான உலோகம், அதெல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள என்ன எவ்வளவு வேணாலும் சேட்டலைட் வச்சு அனுப்பலாம். அது போட்ட உடனே அவர் அவர்கிட்ட சொல்றார், அந்த உலோகம் ரொம்ப மெட்டீரியல், ரொம்ப தின்னான மெட்டீரியல், இதுக்காக ஏதாவது ஒண்ணு செய் அப்படின்னு சொல்லி, இதாங்க சிந்தனை. அவனை கூட்டி அவரை கூட்டிட்டு போயிட்டு போலியோ அட்டாக் ஆயிருக்கக்கூடிய குழந்தைகளுடைய இல்லத்துல கொண்டு போய் விட்டாராம். இப்ப நானும் நீங்க நடக்கிறோம், நர்த்தகி ஆடுகிறார், நான் நின்று பேசுகிறேன், நமக்கு கால்கள் உண்டு. கால்கள் இல்லாமல் மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு வலியானது. நீங்க செருப்பு போட்டிருக்கிறீங்களா, அந்த செருப்பு வந்து முப்பது முந்நூறு கிராமுக்கு மேல அந்த ரெண்டு செருப்பும் போட முடியாதுங்க உங்களால. ஒரு கிலோ ஷூ போட்டுருவீங்களா? எவ்வளவுக்கு எவ்வளவு குறையுதோ வெயிட் அவ்வளவுக்கு அவ்வளவு ஜாஸ்தி விலை. ரொம்ப லைட் வெயிட்டான ஷூ தான் அதிக விலை. அவர் சொன்னார், நீ பார்த்திருக்கிறியா இந்த பையனை, இந்த பையனுடைய காலில் போட்டிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த கேலிபர் ஷூ, அந்த ஷூ அந்த ஷூ வந்து மூன்றரை கிலோ. அதனால அந்த குழந்தைகள் நீங்க பாத்திருக்கீங்களா, இப்படி நடக்காது, இப்படி எடுத்துட்டு தான் நடக்கும். ஏன்னா வெயிட், இடுப்புல வெயிட் இருக்க தாங்க முடியாது, அதை அப்படி தாங்கிட்டு நடப்பாங்க. அதை பார்த்து இதுக்கு ஏதாவது செய் அப்படின்னு போயிட்டாராம். நான் உட்கார்ந்து அந்த ஏவுகணை செய்த அந்த மெட்டல்ல முந்நூறு கிராமுக்கு நான் கேலிபர் ஷூ செய்தேன், த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ். அந்த குழந்தைகள் அதை போட்டுட்டு நடக்கிறதோ ஓடுறதோ சைக்கிள் ஓட்டுறதோ நான் பார்த்தேன். என் வாழ்க்கையில் நான் ஏவுகணைகள் தயாரித்ததை விட அதிகமான சந்தோஷத்தை அடைந்தேன் என்று சொன்னார். அப்ப எனக்கு அவர் வைரமா தெரிஞ்சாருங்க. இந்த சமூகத்திற்கு நாம் எதை தருகிறோம், நம்மை நாம் எப்படி பார்த்துக் கொள்கிறோம். நான் எப்பவுமே சொல்றேன் சொல்றேன் ஒரு ஒரு யோகா டீச்சர் கிட்ட யோகா கத்துக்கிற ஒருத்தன் சொன்னா, குருவே உங்களிடத்தில் நான் யோகா கற்றுக்கொள்கிறேன், நான் சந்தோஷமாக இருப்பேனா? குருநாதர் சொன்னார், நீ யோகா கற்றுக்கொண்டால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சந்தோஷமாக இருப்பார், நீ டார்ச்சர் பண்ண மாட்ட அடுத்தவங்களை, நீ அமைதியா இருப்ப. என் சிந்தனை என்ன ஆகும், என் புத்தி என்ன ஆகும், என் அறிவு என்ன ஆகும் என்றால், இது வைரமானால் அது ஜொலிக்கின்ற அந்த வெளிச்சத்தில் இந்த உலகம் வெளிச்சமாகும். அதனால் கல்லை வைரமணி ஆக்குவோம், கவனமாக இருப்போம்.
முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும்.
கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும்.
கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் முயூவ விளக்க உரை. முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும்.